శ్రీ కామాక్షి కవసం கேட்டவரம் தந்திடுவாள் காமாட்சி அவள் முன் போட்ட விதை பூவாய் காயாய் கனியாகும் நாட்டம் அவளிடத்தில் நாம் வைப்போம் நாளும் போற்றி புகழ்ந்திடுவோம் காஞ்சியிலே அவளை கண்டு கழிப்பது நாம் செய்த தவமல்லவா மாட்சி கடை கண் பார்வை வாஞ்சையை கூற இல்லை வெள்ளி கிழமைகள் முல்லை மடவார் வேண்டியதெல்லாம் விரும்பி தருவாள் அடி அடி வைத்து அவளின் சந்நிதி வலம் வருவார்கள் வரங்கள் பெறுவர் லலிதா சகசிர நாமம் கூறும் மூதற் பெயர் ஸ்ரீமதைவளே அன்றோ கரும்பை ஏந்திய கரத்தால் பார்த்தால் ஊமையும் கவிதைகள் பாடும் உண்மை நவராத்திரியில் நாயகி கொழுமுன் ஸ்ரீ வித்யா பூஜை யாகம் யோகம் சகசிரஸ்வர்ண கலச அபிஷேகம் தங்க தேரில் தாயின் பவனி கண் கொள்ள காட்சி காண வருக காமாட்சி தாயை காண வருக நிற்க பயிற்று மன்னை சுற்றம் சூழ வாழ்ந்த பின்தன் முற்றம் வருக மோட்ச சாம்ராஜ்யம் நிச்சயம் தருவேன் என்பால் நிதர்சனம் பாசம் மதனை அங்குசமடக்கும் பக்கம் வைத்தே பக் കോപം കൊടുക്കും നേസം കൊള്ള അവ നികരായാരും ഇല്ല അൻപ அருள் வெள்ள வேகம் கரை புரண்டோட மணலில் கட்டிய மணால கட்டி பிடித்து காதல் கசிந்த பார்வதி தவத்தின் நாழம் கண்டு உள்ளம் நெகிழ்ந்தான் உமையோடு கலந்தான் சிவனின் சினத்தை தவத்தால் தனித்தாள் காஞ்சி மாநகரில் காமாட்சி நிலைத்தாள் தீரி பாசம் பாசம்ங்குசம் கரும்பு மலர்கனை தாங்கிய கோலம் தயின் வடிவம் ராஜ உமா மகேஸ்வரி காஞ்சியில் தங்கி காசினி ஆழ்வாள் பூமிக்கு உரிய கஷேத்திரமெனினும் வானும் வந்து கூடி குலவும் நகரம் என்றால் இதுதான் நகரம் உலகம் சுழலும் மச்சும் இதுதான் பொன்மழை பொழிந்த மண் தங்கம் தாங்கும் சௌபாகியம் பெ து தானுண்ட அமுது தன் மகன் கணபதி அருந்தி அனைவர்க்கும் வழங்க வளமும் நலமும் வாழ்த்தும் தந்த அன்னை காமாட்சி அமர்ந்த திருத்தலம் இங்கே வேந்தனாய் பிறந்து துண்டிரராக ஆண்டதும் இங்கே காமனை எரித்தான் சாம்பமூர்த்தி சாம்பலில் பிறந்தான் வந்தகாசுரன் ரஜகுண பண்டக அழித்தால் லலிதா தமோ குண பந்தகன் சமருக்கு வந்தான் தேவர்கள் தாயை தேடியே வந்தார் அருள்மயமானவள் அழலுரு ஆனால் அவளின் சொல்படி கிளிவடிவெடுத்தேன் புலத்தில் புகுந்தார் தவத்தில் ஆழ்ந்தார் விழிகளில் வாணியை லக்ஷ்மி वैत काञ्चि कमाक्षि कनलय् मारि அமரையாட்கொள்ள ஆயுதம் ஏந்தி பதினெண் கரத்தோடு பைரவியாகி கனத்தில் காலால் மிதித்தால் துர்கை தான் மீண்டும் தோன்றி வந்தாலோ அசுரனின் தலையோ அன்னையின் கையில் அண்ட சராசரம் அதிர்ந்து நடுங்க பந்தகன் உடலை படுகொழி தோண்டி புதைத்த புதைத்த இடத்தில் வெற்றி கம்பம் என்றே கட்டளையிட்டால் காஞ்சனை கௌரி தேவர்கள் அதனை செய்து முடித்த பின் காஞ்சியில் காமாட்சி என்னும் திருநாமம் விளங்க வேண்டும் வேண்டிய செய்கன ஆணையிட்டாலே ஓம் சக்தியம்மா உம்பர் எழுப்பினர் கோவில் இருபத்து நான் எழுத்துக்கள் தோனில் காயத்ரி மண்டப மு கோணக்கருவரை மூன்றரை சொற்று பிரகாரங்கள் பாலா சுந்தரி ராஜேஸ்வரியாய் ஓங்கி வளர்ந்தால் ஒளி வீசி திகழ்ந்தால் சோடசியின் சோபனம் காண நடுராத்திரியில் நவராத்திரி நாயகி அமரர் பூஜைகள் தினமும் ஏற்பால் அவளை வேண்டும் மண்பரை காப்பாள் தேவத കുബേരൻ നവനീതി കൊണർന്ന സന്നിധി ബ്രഹ്മണ്ണി கொடை கொடை கொடுத்தான் திருமால் கரண்ட மகுடம் சூட்டினான் மாங்கல்யம் மார்புக்கு சிவனும் ஸ்ரீ சக்கர பதக்கம் சார்த்தி மகிழ்ந்தான் தர்மம் மர்த்தம் காமம் மோட்சம் விரும்பிய அனைத்தும் வழங்குவேன் என்றார் காமத்தின் கோடியம் விடுதலை காட்டும் பீடம் இது என பேச சிரித்தால் சிரித்தாள் அலங்காரம் மட்டும் எனக்கு செய்க அச்சனை எல்லாம் சக்கரம் ஏற்க என்னை காண்பார் தன்னை காண்பார் என்றன ஸ்ரீ சக்கரதேவி சப் தரிசிகளும் கூடி பேசி சிந்தாமணி தந்திரம் பூஜை முறைகள் நடைமுறை காட்டி விடை விடைபெற்றனரே அனுகிரகம் தரவே அமைந்தது விக்கிரகம் பாலபிஷேகம் தேனபிஷேகம் சந்தன முழுக்கு மந்திர தீர்த்தம் தூபதீபனை வேதியம் ஏற்றாள் வேத கோஷம் கீதம் கேட்டால் நாதஸ்வரங்கள் மேளவாத்யம் காமாட்சி தரிசனம் பாப விமோச்சனம் கச்சயம்பதியின் எல்லையினுள்ளே வள் கோலம் தான் மட்டும் காட்டுவாள் பொன் வண்ணம் என் வண்ணம் மாதலின் என்று பங்காரு காமாட்சி எனவே சாற்றுக பங்குனி திங்கள் திருநாளில் திரு நடத்துக என்றால் நாரணி பூரணி மாலினி சூலினி இகத்தில் இன்பம் வேண்டுவோர்க்கெல்லாம் அம்மாவாக அன்பு காட்டிடுவேன் பரகதி நாடும் தன்னருள் புரிவேன் கடை கண் காட்டி காமனை உயிர்ப்பித்த காரணத்தாலே காம கோட்டம் என்றென் ஆலயம் என்றும் விளங்குக சூரிய சந்திரர் வலமாய் வந்து தேவி என்னை தரிசிக்க என்றால் மகமாயை என்னை பார்க்க வருவோரெல்லாம் வழிடுமாறினும் கச்சி பதியின் கடவுலர்வரும் விமானம் தன்னைய நோக்குவர் சக்தியரனைவரும் என் நில்லை பார் மதுரை மீனாட்சி இங்கு மகா சரஸ்வதி ஸ்ரீ சக்ரராஜ்யத்து மந்திரி ஆவாள் ஆனை காவி நகாண்டேஸ்வரி சேனை தலைவி வரகி ஆவாள் எட்டு தேவிய ஸ்ரீ சக்கர தொட்டியில் சொற் காவல் புரிவர் அறிக வந்தகன் சம்மாற முடியும் வரையில் கிளிகளாய் வாழ்ந்த தேவர்கள் எந்த வழக்கரம் கமலத்தில் கிளியாய் மழலை பேசி மகிழ்விப்பர் என்னை சாந்தம் சௌமியம் மதுரம் மனோகரம் மென்மை மேன்மை செம்மை பொலிவுடன் எந்த நாளயம் என்றும் திகழும் என்றே கூறியே காந்த எழிலுடன் கருணை கடலாய் காமாட்சி அமர்ந்தால் சத்திய விரத கஷேத்திரமிதனில் உள்ளே வாழ்வோர்க்கு இல்லை பிறவி காஞ்சி தலைவி காலடி போற்றி கருணை ததும்பும் கண்கள் போற்றி பாசம் மங்கோசம் கரும்புவில் மலர்கன ஏந்திய எங்கள் இறைவி போற்றி சந்திரன் தவழும் மணிமுடி போற்றி இந்திரன் வழிபடும் இனியோய் போற்றி முயத்திரண்டங்கள் வளர்க்கும் தர்ம சம்பதினி தாயே போ dream எழுத்தும் ஈவோய் போற்றி பொண்ணும் பொருளும் பொழிவோய் போற்றி ஞானமும் கல்வியும் நல்குவோய் போற்றி கானமும் கலையும் வளர்ப்போய் போற்றி விளக்கின் ஒளியில் சிரி போய் போற்றி விளக்கு தேவி போய் போற்றி கண்ண குழிகள் பொன்மணி உதிர்க்கும் அண்ண பூரணி அம்மா പോട്രി മൂ ിപ്പ മോഹനവല്ലി മൂ ഉണ്ണി പാട ചെയ്ത പാർവതി പോറ്റി ആദി ശങ്കര രകത്തെ ഉറുക്കി അരകിൽ അമർത്തിയ അൻപേ പോറ്റി ഇച്ചിയെ ഞാനം മൂണ്ടെയും ഇയക്കും ശങ്കരി സാമ്പവി പോറ്റി நாரதகானம் கேட்போய் போற்றி வேத பாராயணம் விரும்புவோய் போற்றி அக்கினி நடுவில் அருந்தவம் செய்த பத்தினி உந்தன் பண்பாடு போற்றி பாவங்கள் போக்கி பாகியங்கள் அளிக்கும் காம கோடி ஈஸ்வரி போற்றி கற்பக விரக்ஷம் காமதேனு அற்புத மாற்றும் போ treat ஏகாரூபி ஏகாந்தம் போற்றி ஐமெனும் வாணியினம் சமை போற்றி கைவேல் தந்து கந்தனை வாழ்த்திய சக்தி போற்றி உத்தமி போற்றி தாமரை வதனம் தாமரை விழிகள் தாமரை கரங்கள் தாமரை மேனி தாமரையால் வந்து சாமரம் வீசும் காமேஸ்வரியே காளிய പോറ്റി ഈഷനിയടം പെട്ടവളേ കാശി വിശാലക്ഷി ഗൗരി പോറ്റി മൂവറും ദേവരും മുനിവരും പോറ്റും മാമലൈ മവാന് മകളെ പോറ്റി അഭിരാമി പോറ്റി ശിവ പോറ്റി അഭയം അരുളും കരുമറി പോറ്റി മേളം താളം ജല്ലരി വീണ നാദം വേണുഗാനം மயங்கி இருக்கும் வேளை எந்த பாடலும் கேட்பாய் போற்றி சந்த கவிகள் தருவாய் போற்றி என்றும் என்னுடன் இருப்பாய் போற்றி சித்தர்கள் யோகியர் சித்தத்தில் வாழ்ந்து மு தியழிக்கும் மோகினி போற்றி அர்ச்சனை பூக்கள் ஆயிரமாயிரம் அலங்காரங்கள் ஏற்பாய் போற்றி மஞ்சள் முகத்தில் குங்குமம் கொழிக்கும் காஞ்சி காமாட்சி கனிமொழி போற்றி மங்களமருளும் மனோன்மணி போற்றி சிங்காசனமர் செல்வியை போற்றி பண்டா சும்பனி சும்பரி மகிஷா சுரனை போற்றி துர்கா தேவியை தோன்றிய எங்கள் ീ കും ജോതിയെ പോറ്റി തേനാ തമിഴായ് போற்றி ராஜ ராஜேஸ்வரி லலிதா போற்றி மாயை வளையால் மறை போற்றி தாயென உணர்ந்த பின்னனை பாய் போற்றி போற்றி உணர்த்துவாய்ப்போற்றி உன்னை அறிந்த போற்றி நாடகம் ஒன்று நடத்துவாய் போற்றி நான் தானது என நவில் போற்றி யாரும் அறியாம வாய்போற்றி அம்மா உன்மடியினமர்த்துவாய்ப்போற்றி கண்ணில் ஒளியை காட்டுவாய்ப்போற்றி எண்ணில் ஒளியை ஊட்டு வைப்போற்றி விண்ணில் என்னை ஏற்று வைப்போற்றி சென்னியில் வைத்தேன் சேவடி போற்றி வாடா மகனே என்பாய் போற்றி வாடா மாலை சூட்டுவாய் போற்றி சிவப்பு பட்டாடை போர்த்துவாய் போற்றி சிரிக்க சிரிக்க பேசுவாய் போற்றி அழகே அழகுக்கு அழகே போற்றி அன்பே அன்பின் ஊற்றே போற்றி அறிவே செறிவே நிறைவே போற்றி தவமே நலமே தாயே போற்றி திருவடி எந்தன் சிரசை காக்க மணிமுடி முடி எந்தன் மனதை காக்க ஒளி விழியிரண்டும் என் உயிரை காக்க ஓங்காரம் என்னை நீங்காது காக்க நாசியை எந்தன் வாசியை காக்க நாயகி திருமுகம் நலியாது காக்க இதயம் குந்தன் இதழ்கள் காக்க அங்கம் யாவமுனான் காக்க உச்சி முதலாய் உள்ளங்கால்வர் கட்சியில் வாழும் காமாட்சி காக்க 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 காமாட்சி காக்க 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 கவசமை காக்க